நன்னாரி சர்பத் எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த தாகம், அதிக தாகம் எந்தெந்த நோய்கள்ல வரும் அப்படின்னு நாம கண்டிப்பா ஜீரோஸ்டோமியா, அதாவது நாவறட்சி, கடுமையான நாவறட்சி, இதுவும் நிறைய மக்கள் வந்து நமக்கு தொலைபேசி மூலமா இந்த சந்தேகங்களை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஜீரோஸ்டோமியா நாவறட்சி எப்போ வரும், யாருக்கு வரும்? இந்த உமிழ்நீர் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானதுங்க. நம்ம நா வறட்சி இல்லாம பாத்துக்கிறது இந்த உமிழ்நீர் தான். இந்த உமிழ்நீர் சில நேரங்கள்ல சுரக்காம போயிடும். எந்த கண்டிஷன்ல அப்படிங்கன்னா முதுமை நேரங்கள்ல, அதாவது வயதானவர்களுக்கு இயல்பாவே இயற்கையா இந்த உமிழ்நீர் சுரக்கிறது குறையும். அதனால அவங்களுக்கு நாவறட்சி அதிகம் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு நோய்க்கு மருந்துகள் எடுத்துட்டு இருப்பாங்க, அதனுடைய பக்க விளைவா கூட இந்த நாவறட்சி ஏற்படும். அதனால இந்த நாவறட்சி இருக்குது தொடர்ச்சியா அப்படின்னா